வங்கதேச தலைநகர் டாக்காவில் ஒரு ஹோட்டலில் அமெரிக்க உளவாளி டெரன்ஸ் ஆர்வலி ஜாக்சன் பிணமாக கிடந்தார். மோடியை கொல்வதற்குத்தான் டாக்காவுக்கு ஜாக்சன் வந்துள்ளார் என்பதை ரஷ்ய ஒற்றர்கள் துப்பறிந்து இந்தியாவின் ராவிடம் தெரிவிக்க இந்திய ரஷ்ய ஒற்றர்கள் அவரை போட்டு தள்ளினர். CIA உளவாளியான ஜாக்சன் கொல்லப்பட்ட அதே நாளில் பாகிஸ்தான் ISI ரகசிய ஏஜென்ட் ஒருவர் டாக்கா ஷெரட்டன் ஹோட்டலில் இறந்து கிடந்தார். நீங்கள் கைதட்டுவது எதற்காக? நான் சீனாவுக்கு போனதற்காகவா அல்லது பத்திரமாக திரும்பி வந்ததற்காகவா என்று கேட்டார் மோடி.
आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
அமெரிக்க தோல்விக்கு ஒரே ஒரு மனிதர் தான் காரணம், அவர் பெயர் மோடி. எனவேதான் மோடியை குறிவைக்கிறது அமெரிக்கா. அதி ஆபத்தான ஹைலி லீத்தல் ஸ்பெஷல் போர்ஸ் என்று அறியப்படும் அந்த படையின் பெயர் பைரவ் பட்டாலியன் கமாண்டோஸ் என்பதாகும். பறக்கும் கால பைரவரும் இந்தியாவில் உருவாகி இருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடியை கொல்ல அமெரிக்காவின் CIA சதி செய்திருக்கிறது. அந்த சதியை இந்திய ரஷ்ய உளவுத்துறை கூட்டாக முறியடித்திருக்கிறது. இவை குறித்த தகவல்கள் தற்போது கசிந்துள்ளன. RSS இதழான ஆர்கனைசர் விரிவாக செய்தி வெளியிட்டிருக்கிறது. டெரன்ஸ் ஆர்வலி ஜாக்சன் அவர் டாக்காவில் களமிறக்கப்பட்ட அமெரிக்க சிறப்பு படையதிகாரி. அவர் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி மர்மமான முறையில் டாக்காவில் இறந்து போனார். அவரது இறப்பு விதவிதமான யூகங்களை கிளப்பியது. தெற்காசியாவில், அதுவும் இந்தியாவின் கொல்லைப்புறத்திலேயே CIAவின் பாத சுவடுகள் காணப்படுவது அமெரிக்காவின் உள்நோக்கத்தை அம்பலப்படுத்தியது. பிரதமர் மோடியை கொல்ல சதித்திட்டம் தீட்டப்பட்டதோ என்கிற கோணத்திலும் யூகங்கள் பரவின. வங்கதேச தலைநகர் டாக்காவில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி
தி வெஸ்டின் டாக்கா ஹோட்டலில் ரூம் நம்பர் 808இல்
அமெரிக்க உளவாளி டெரன்ஸ் ஆர்வலி ஜாக்சன் பிணமாக கிடந்தார். அவர் குடித்த பானத்தில் பொலேனியம் என்கிற கதிரியக்க தனிமம் கலந்திருந்தது. சென்ட் மார்டின்ஸ் தீவுகளில் வங்கதேச ராணுவத்துக்கு ரகசியமாக பயிற்சி அளிப்பது என்கிற பெயரில் அமெரிக்காவால் ஜாக்சன் அனுப்பப்பட்டிருந்தார். ஜாக்சன் பிணமாக கிடந்த அதே நாளில் பிரதமர் மோடி சீனாவின் தியன்ஜின் நகரில் இருந்தார். அங்கு நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்றிருந்தார். உச்சி மாநாட்டுக்கு பிறகு ஒரே காருக்குள் 45 நிமிட நேரம் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார் மோடி.
இந்த சந்திப்பு சர்வதேச வட்டாரங்களில் பேசுபொருளாயிற்று. இந்நிலையில் சீனாவில் வைத்து மோடியை ஒழித்து கட்ட அமெரிக்காவால் அனுப்பப்பட்ட உளவாளிதான் ஜாக்சன் என்றும் அவர் டாக்காவில் தங்க வைக்கப்பட்டிருந்தார் என்றும் நிபுணர்கள் யூகிக்கின்றனர். மோடியை கொல்வதற்குத்தான் டாக்காவுக்கு ஜாக்சன் வந்துள்ளார் என்பதை ரஷ்ய ஒற்றர்கள் துப்பறிந்து இந்தியாவின் ராவிடம் தெரிவிக்க இந்திய ரஷ்ய ஒற்றர்கள் அவரை போட்டு தள்ளினர். மோடியும் புட்டினும் சீனாவில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்திய அதே நாளில் தான் டாக்காவில் அமெரிக்க அதிகாரியும் கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. CIA உளவாளியான ஜாக்சன் கொல்லப்பட்ட அதே நாளில் பாகிஸ்தான் ISI ரகசிய ஏஜென்ட் ஒருவர் டாக்கா ஷெரட்டன் ஹோட்டலில் இறந்து கிடந்தார்.
இது குறித்து உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் டிஜிபி விக்ரம் சிங்கும் பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார்.
अभी ये पता चला है कि ISI का एक बहुत कुख्यात एजेंट शेराटन ढाका में मृत पाया गया। मृत पाया गया। ये ISI agent अकस्मात तो मरेगा नहीं, ये तो बड़े फिजिकली फिट होते हैं, अपनी हिफाजत करना जानते हैं।
வங்கதேசத்தை மையமாக கொண்டு உளவு வலைப்பின்னல்கள் இறுக்கமாகி வருவதை இந்த சம்பவங்கள் உணர்த்தின. தியன்ஜென்னிலிருந்து தாயகம் திரும்பிய அடுத்த நாள் செமிகண்டக்டர் உச்சி மாநாட்டில் உரை நிகழ்த்தினார் மோடி. அப்போது கூட்டத்தினரை பார்த்து, நீங்கள் கைதட்டுவது எதற்காக? நான் சீனாவுக்கு போனதற்காகவா அல்லது பத்திரமாக திரும்பி வந்ததற்காகவா என்று கேட்டார் மோடி.
कल रात ही मैं जापान और चीन की यात्रा करके वापस लौटा हूं। आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
இதன் மூலம் தன் உயிருக்கு ஆபத்து இருந்தது என்பதை மோடி நுட்பமாக உணர்த்தினார். இந்தியாவை சீர்குலைக்கவும் அராஜகத்தை கட்டவிழ்த்து விடவும் தனக்கு ஆதரவான பொம்மை அரசை இந்தியாவில் உருவாக்கவும் அமெரிக்கா முயற்சி செய்து வருவது புதிதல்ல. இது பல தசாப்தங்களாக நடந்து வருகிறது. இதற்கான காரணங்கள் மிக எளிமையானவை. இந்தியாவில் வலுவான தேசியவாத சட்டபூர்வமான அரசு அமைந்திருக்கிறது. மோடியால் வழிநடத்தப்படும் அந்த அரசு எந்த பன்னாட்டு மிரட்டலுக்கும் அர்த்தமற்ற நிர்பந்தங்களுக்கும் அடிபணிய மறுக்கிறது. அதிக மக்கள் தொகை கொண்ட முதல் நாடாகவும் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாகவும் உள்ள இந்தியா இறையாண்மை சார்ந்த கௌரவத்துக்கும் தேச பாதுகாப்புக்கும் நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் முன்னுரிமை தருகிறது. எனவே மற்ற நாடுகளின் சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அது இடம் தருவதில்லை. இது அமெரிக்காவின் கண்களை உறுத்துகிறது.
தெற்காசியாவை வல்லரசுகளின் வேட்டைக்காடாக மாற்றும் முயற்சியில் பெரும் முட்டுக்கட்டையாக திகழ்கிறது இந்தியா. குறிப்பாக மோடியின் இந்தியா. அமெரிக்க சதிவலையில் வங்கதேசம் வீழ்ந்தது போல மோடியின் இந்தியா வீழ மறுக்கிறது. இந்தியாவை பணிய வைக்கும் அமெரிக்காவின் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிகின்றன. அமெரிக்க தோல்விக்கு ஒரே ஒரு மனிதர் தான் காரணம். அவர் பெயர் மோடி. எனவேதான் மோடியை குறிவைக்கிறது அமெரிக்கா.
அதி ஆபத்தான பைரவா பட்டாலியன் அறிமுகமாகியிருக்கிறதே.
உத்தரப்பிரதேசத்தில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய பிரதமர் மோடி, இது புதிய பாரதம், இது பரமசிவனை வழிபடும் கால பைரவர்களாகவும் மாறும் என்று குறிப்பிட்டார்.
तो काशी की धरती से कहना चाहता हूं, ये नया भारत है। ये नया भारत भोलेनाथ को भी पूजता है और देश के दुश्मनों के सामने काल भैरव भी बन जाता है।
மோடி அவ்வாறு கூறியதன் அர்த்தம் இப்போது புரிகிறது. நம் ராணுவம் புதிய கமாண்டோ படையை உருவாக்கி இருக்கிறது. அதி ஆபத்தான ஹைலி லீத்தல் ஸ்பெஷல் போர்ஸ் என்று அறியப்படும் அந்த படையின் பெயர் பைரவ் பட்டாலியன் கமாண்டோஸ் என்பதாகும். இதற்கான அறிவிப்பை ஜூலை 26ஆம் தேதி கார்கில் வெற்றி தினத்தன்று ராணுவத்தின் தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி வெளியிட்டார். இம்மாதம் 1ஆம் தேதி முதல் 5 பைரவா கமாண்டோஸ் பட்டாலியன்கள் நடைமுறைக்கு வந்துவிட்டதாக இன்ஃபான்ட்ரியின் டைரக்டர் ஜெனரலாக பதவி வகிக்கும் லெப்டினன்ட் ஜெனரல் அஜய்குமார் அறிவித்திருக்கிறார். மொத்தம் 25 பைரவ் பட்டாலியன்கள் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒரு பட்டாலியனுக்கு 250 வீரர்கள் வீதம் 25 பட்டாலியன்களுக்கு மொத்தமாக 6250 பைரவா கமாண்டோக்கள் உருவாக்கப்படுவர். இந்த பட்டாலியன் நோக்கம் எல்லைப்புறங்களில் சதி செய்யும் எதிரி நாட்டினர் மீது திடீர் தாக்குதல் நடத்தி நிலைகுலைய வைப்பதும், அவர்கள் நிலைகளை தகர்ப்பதும், எதிரி நாட்டுக்குள்ளேயே நுழைந்து சிறப்பு ஆபரேஷன்களை கச்சிதமாக செய்து முடிப்பதும் ஆகும். பைரவா பட்டாலியன்களில் இடம்பெறும் 250 வீரர்களும் இராணுவத்தின் வெவ்வேறு பிரிவுகளிலிருந்து, அதாவது infantry, signals, artillery, air defence ஆகிய பிரிவுகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுவர். இவர்களுக்கு ட்ரோன் உதவியுடன் தாக்குதல் நடத்துவது, இரவு நேரங்களில் எதிரி நாட்டுக்குள் ஊடுருவுவது, தொழில்நுட்ப உதவிகளுடன் சிறப்பு ஆபரேஷன்களில் ஈடுபடுவது என பலவற்றிலும் சிறப்பு பயிற்சி தரப்படும். நம் எல்லையில் சீனா பல தளங்களை அமைத்திருப்பதால் அவற்றை தகர்த்தெறிய பைரவ் கமாண்டோ பிரிவுகள் களத்தில் இறங்கும். சீனா தவிர வங்கதேசம், பாகிஸ்தான், நேபாளம், மியான்மர் என எந்த தேசமும் பைரவ் கமாண்டோக்களின் இலக்காக மாறக்கூடும். பைரவ் கமாண்டோக்களுக்கு Modern sniper rifles, machine guns, carbines, rocket launchers, loitering munitions, tank killing missiles மற்றும் சாஃப்ட்வேர் டிஃபைன் ரேடியோஸ் உள்பட பல நவீன சாதனங்கள் வழங்கப்படும். அவற்றை பயன்படுத்துவதற்கான சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்படும். பாகிஸ்தான் எல்லை அருகே உள்ள ராஜஸ்தான் ஜெய்சால்மரில் இம்மாதம் 24ஆம் தேதி தார் சக்தி ராணுவ ஒத்திகை நடைபெற்றது. அப்போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்னிலையில் பைரவ் கமாண்டோக்களின் சிறப்பு சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போதுதான் பைரவ் கமாண்டோக்களின் புகைப்படங்கள் முதன்முறையாக வெளியாகின. இதற்கு மத்தியில் பறக்கும் கால பைரவரும் இந்தியாவில் உருவாகி இருக்கிறார். பெங்களூரில் பிளையிங் வெட்ஜ் டிஃபென்ஸ் எனும் நிறுவனம் உள்ளது. இது செயற்கை நுண்ணறிவு ஆயுத உற்பத்தியில் சிறப்பு பெற்ற நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தால் இந்தியாவின் முதல் மீடியம் ஆல்டிடியூட் லாங் என்டியூரன்ஸ் வகை போர் விமானம் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த விமானத்தின் பெயர் காலபைரவா. இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்ட காலபைரவா போர் விமானம் உள்நாட்டு போர் விமான உற்பத்தியில் ஒரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. எதிரிகளிடமிருந்து பாரதத்தை பாதுகாக்க நவீன பைரவர்கள் வரத் தொடங்கிவிட்டனர். மோடி எனும் மாமனிதர் கரங்களில் நாடு பத்திரமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.